வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி மூணு நாலு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அதனுடைய லிங்க்கு லிங்க் வந்து இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் கொடுத்துருக்கேன். சில பேர் எனக்கே ஃபோன் பண்ணி, சார் டெஸ்கிரிப்ஷன் காலம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சார் தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க அவங்களுக்கே description column most of the பீப்புளுக்கு தெரியும். அதனால் இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதில் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அத்தனையும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு டெபாசிட்டை பற்றி ஃபுல் ஐடியாவும் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் வந்து வேலாயுதம் அஸ்வின் ஃபிக்ஸட் டெபாசிட் ஒன்று, வேலாயுதம் அஸ்வின் வேலாயுதம் அஸ்வின் ஃபிக்ஸட் டெபாசிட் ரெண்டு அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் வந்து இதில் போடுறேன், சர்ச் இதில் போடுறேன், அது உங்களுக்கு வரதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மறக்காமல் நீங்கள் இதில் பாருங்கள், டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க்கு பாருங்கள். சரிங்க, அடுத்தது என்னென்னா ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்ன அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லைங்க. அதை வந்து தமிழில் வந்து நிலையான வைப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க, ஷார்ட் ஃபார்ம் வந்து FD அப்படின்னு FD அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் எக்ஸஸாக இருக்குது. ஐ மீன் எனக்கு அந்த ரூபாயில் எ எந்த விதமான செலவும் இப்போ தற்சமயம் என்கிட்ட இல்லை. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதை வந்து வீட்டில் வைக்காமல் நான் வந்து ஒரு பேங்க்கில் போட்டு வச்சா எனக்கு வட்டி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் என்ன பண்ணுறேன்னா, அதை கொண்டு போய் பேங்க்கு போகிறேன். பேங்க்கில் சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு வருஷம் போடுங்க, அதாவது குறிப்பிட்ட காலம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஆறு மாதம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் எப்படி போடலாம். ஸோ நம்ம வந்து நமக்கு எப்போ தேவையோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எத்தனை இதுக்கு வித்த காலத்துக்கு வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு லட்ச ரூபா கொண்டு போகிறோம். அதேமாதிரி அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு தேர்ந்தெடுத்துருக்கீங்க இங்கே டெபாசிட் பண்ணுறதுக்கு, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு தேர்ந்தெடுத்துருக்கீங்க, இதுக்கு வந்து வட்டி விகிதம் வந்து எட்டு பர்சன்ட் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும், குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒரு லட்சம், இயரும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, காலத்தையும் ஒரு வருஷம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுடுவோம். அப்போ ஒரு வருஷம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு பர்சன்ட் அப்படின்னு வங்கி இது பண்ணுது. குறிப்பிட்ட தொகை, குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட வட்டி விகிதம், இந்த மூணு சேர்த்து கொண்டு போய் நீங்கள் அந்த பேங்க்கில் கொண்டு போய் போட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா அந்த ஒரு வருஷம் கழித்து உதாரணத்துக்கு அந்த இதுக்கு வந்து எட்டு பர்சன்ட்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் இல்லை, அதுதான் நீங்கள் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு போடுறீங்களோ அதுபடி கரெக்டாக அந்த முதிர்ச்சி அடைஞ்சவொடனே, மெச்சூரிட்டி ஆனவுடனே அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் கேரண்டீடு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஃபிக்ஸ்டு டென்யூ நான் சொன்னால முதல்ல ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அது லம்சமாக ஒரு ஒரு லட்சம் அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்குறீங்க. இது வந்து இந்தியாவில் வந்து பாதுகாப்பான மற்றும் மிகவும் பிரபலமான முதலீட்டு விருப்பங்களில் ஒன்றாகும். கிரெடிட்கார்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டை பிணையமாக வைத்தும் வாங்கலாம். சரிங்க, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. சார் எனக்கு வந்து கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்போது நான் வந்து ஐநூற்றம்பது தான் இருக்குது, ஐநூறு இல்லை ஐநூற்றம்பது தான் இருக்குது, அதனால் எங்கே நான் அப்ளை பண்ணாலும் எனக்கு வந்து கிரெடிட்கார்டு தரமாட்டாங்க, எனக்கு அதுவே நல்லா தெரியும். ஆனால் நான் வந்து என்ன செய்கிறேன், கிரெடிட்கார்டு யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அதில் உள்ள சில நிறைய பெனிஃபிட்ஸு நான் வந்து பலன்களை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் வங்கியில் போய் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுங்கள், அந்த அமௌண்ட்டுக்கு நாங்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் இல்லை தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் என்ன பண்ணுவோம், நாங்கள் உங்களுக்கு அலோவ் பண்ணுவோம், கிரெடிட் கார்டை கொடுத்து அந்த லிமிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு வந்து அடமானம் மாதிரி, அதாவது பிணையம், அதாவது கொ கொலாட்ரல் மாதிரி வச்சுட்டு கொடுப்பாங்க பேங்க்கோட சேஃப்டிக்காக. ஏன்னா உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க்கு உள்ள கஸ்டமர் அப்படின்னு அவங்க வகைப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் அங்கே டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எண்பது பர்சன்ட், அதாவது எண்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் என்ன உங்கள் கிரெடிட் கார்டை கையில் கொடுத்து, சார் நீங்கள் ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணிருக்கீங்க, எண்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிரெடிட் லிமிட் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சில சில பேங்க்கில் தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் சொல்லுவாங்க, சில பர்சன்டில் எழுபது பர்சன்ட் வரைக்கும் சொல்லுவாங்க. இதை நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போது உங்களுக்கு கிரெடிட்கார்டு கொடுத்துருவாங்க. சார் எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் கிரெடிட்கார்டு கொடுக்குறாங்களா, டெபாசிட்டுக்கு எதிராக தான் கொடுக்குறாங்கன்னா அப்படி இல்லை. மற்றவங்களுக்குலாம் வந்து அவங்களுடைய சேலரி, அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர், இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி அவங்களுடைய ரீபேயிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, எந்த விதமான பிணையமும் இல்லாமல் எந்த விதமான அடமானமும் இல்லாமல் கொடுத்துருவாங்க. அது அதுதான் கிரெடிட்கார்டு. உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் நான் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா நீங்கள் செலுத்துறீங்கன்னா எண்பது பர்சன்ட் இல்லை தொண்ணூறு பர்சன்ட், அதே எண்பதாயிரம் இல்லை தொண்ணூறாயிரம் வரைக்கும் நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்த கேள்வி. சரி சார், நான் வந்து என்ன பண்ணுறேன், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டேன், அவங்களும் எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, கிரெடிட் கார்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே அதை க்ளோஸ் பண்ண பார்க்குறேன். ஒரு ஒம்பது மாதம் ஆகுது, நான் அப்போ அதை நான் க்ளோஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். அப்போ இந்த கிரெடிட்கார்டு என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை பார்ப்பாங்க, நீங்கள் வந்து சப்போஸ் அந்த கிரெடிட் கார்டில் வந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா செலவு பண்ணிடுறீங்க. அதாவது நிலுவைத் தொகை இருக்குது, பத்தாயிரம் ரூபா கிரெடிட் கார்டில் செலவு பண்ணிடுறீங்க. அப்போ நீங்கள் அதை வங்கிக்கு கொடுக்கணும், கரெக்டுங்களா? அப்போ அது வந்து நிலுவையில் இருக்குது, பேலன்ஸில் இருக்குது. அப்போ நீங்கள் அதை மு முடிக்க போகிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணிடுறீங்க. பட் உண்மையிலே உங்களுக்கு எவ்வளோ வரும்? உதாரணத்துக்கு ஒரு எட்டு வட்டியோடு சேர்த்து ஒரு ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபா வரும். அந்த ஒரு லட்சத்துக்கு நீங்கள் ஒம்பது மாதம் வச்சுருந்தீங்களா, அதுக்கு வட்டி உண்டு. அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒரு லட்சம் போட்டீங்க, நீங்கள் ஒம்பது மாதத்தில் க்ளோஸ் பண்ணுறீங்க. அப்போ அதுக்கு வட்டி எவ்வளவு? ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபா வருது. அந்த ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயில் நீங்கள் வங்கிக்கு செலுத்த வேண்டிய பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு உங்களுக்கு மீதி பணத்தை உங்கள் கையில் திருப்பி கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்யலாம்னா, கொடுத்துட்டு பார்ப்பாங்க, சரி சார் ரைட்டு, அவங்க கொடுத்துட்டாங்க கிரெடிட் கார்டையும் நான் செட்டு இது பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கிரெடிட் கார்டை நான் வந்து யூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டு இப்போ கிடையாது. அப்போது இப்போ நான் வந்து இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நான் பிணையமாக கொலட்ரலாக நான் கொடுத்துருந்ததை வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு பேங்குக்கும் வந்து சில பாலிசிஸு இருக்கும். அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த கார்டை கொடுக்குறாங்க, கார்டை கொடுத்தோன்னா நீங்கள் அதை ரொம்ப பொறுப்பாக அதை யூஸ் பண்ணுறீங்க அந்த கிரெடிட் கார்டை. அதாவது கிரெடிட் கார்டு அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே, ஐ மீன் கிரெடிட் கார்டு செலவு பண்ணுறீங்க, அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே நீங்கள் கரெக்டான தேதியில் நீங்கள் கட்டிடுறீங்க. அப்படி ஒழுங்காக அந்த கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் இப்போ பொறுப்பாக நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரு இம்ப்ரூவ் ஆகும். அது உங்களுக்கே தெரிஞ்சது. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரிங்க நாங்கள் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க, எப்படி நீங்கள் எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் பொறுப்பாக நீங்கள் எல்லாம் பணம் பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். சில பேங்க்ஸ் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, இல்லைங்க நீங்கள் முன்னால் எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் இருக்கீங்க, கிரெடிட் கார்டை கொடுத்த பிறகு நீங்கள் பொறுப்பாகவே செலவு பண்ணல, ஐ மீன் கரெக்டான நேரத்தில் இந்த நீங்கள் என்ன செய்யலை, பணத்தை திருப்பி கட்டலை, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த கிரெடிட் கார்டை செயல் இழக்க வச்சிடுறோம். அதாவது இனிமேல் அது செல்லாதபடி ஆகிடும், நீங்கள் இனிமேல் அதை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ அதுதான் CIBILஸ்கோர் வந்து மேம்படவில்லைன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டு மூடப்பட்ட பிறகு கார்டு வந்து ரத்து செய்யப்படலாம். அடுத்தது, நீங்கள் அனைத்து நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்திவிட்டு கிரெடிட் கார்டில் நிலுவைத் தொகை இல்லை என்னும்போது உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மேம்பட்டிருந்தால் வங்கி வழக்கமாக பாதுகாக்கப்பட்ட கிரெடிட் கார்டை பாதுகாப்பற்ற மற்றவர்களுக்கு கொடுப்பது போல் எந்த விதமான பிரயாணம் பிணையமும் இல்லாமல் மாற்றும். இல்லையெனில் கிரெடிட் கார்டு செயலிழக்கப்படலாம். இப்போ நான் சொன்னது தான் இந்த பாயிண்ட்ஸு. முக்கியமான குறிப்பு என்னங்கிறத பார்த்துங்க. நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டை மூட திட்டமிட்டால், அதாவது கிரெடிட் கார்டு அதுக்கு அதை அடமானமாக வச்சு நீ ஐ மீன் அதை அடமானம்னு சொன்னால் உங்களுக்கு புரியணுக்காக சொல்கிறேன், அடமானமாக வச்சு எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிலுவைத் தொகை எதுவும் பேங்குக்கு கிரெடிட் கார்டில் இல்லைங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுங்க.
அதாவது நீங்கள் அந்த கிரெடிட் கார்டை பொறுப்பாக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் ஃபுல் தொகையை நீங்கள் எடுத்தாலும் கூட அதை அந்த கிரெடிட் கார்டை உங்களை யூஸ் பண்ணதுக்கு விடுவாங்க மாட்டாங்களா அப்படிங்கிறத அவங்களுடைய வங்கியோட பாலிசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. சரி, வங்கி கார்டை ரத்து செய்தால் கிரெடிட்கார்டு பயன்பாட்டிலிருந்து உங்கள் கிரெடிட் ஸ்கோ கிரெடிட் வரலாறு கிரெடிட் ஹிஸ்ட்ரி வந்து உங்கள் சிபில் ஸ்கோரை உயர்த்தியிருந்தால் இது எதிர்காலத்தில் மற்ற கிரெடிட்கார்டு பெற நீங்கள் தகுதி பெற உதவும். அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கா இதை சப்போஸ் ஈவன் தோ நீங்கள் வந்து வங்கி கார்டை நீங்கள் ரத்து செஞ்சாலுமே கூட கார்டு பயன்பாட்டில் இருக்கும்போது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆயிருந்தால் நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் மற்ற இடத்துல கிரெடிட்கார்டு அப்ளை பண்ணதுக்கு இது வசதியாக இருக்கும். அதனால் பொறுப்பாக கிரெடிட் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து அழைக்க வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. அதாவது தம் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் நான் போ போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த காணொலி உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் போடுங்க. இந்த எனது புதிய அறிவிப்புகள் குறித்து அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.